திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 279, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 22. ஞான குருபரன் என்று வந்து அருளுவார் என்று திருவாதவூரடிகள் பெருமான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். அப்படி காத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே மதுரையம்பதிக்கு வருகை தரும் சைவ அறிஞர்கள் பலரோடும் சைவ சித்தாந்தம் கூறும் பதி பசு பாச லட்சணங்களை கலந்துரையாடல் செய்வார், விவாதம் செய்வார். திருவாதவூரில் அவதரித்த அந்தணாளர் திருவாதவூர் அடிகள் பெருமான் பேரின்ப வடிவாகிய பரகதியை அடைவதற்கு எல்லையின்றி எழுந்த ஆசையினால் கட்டுண்டு வேத ஆகம நூல்களில் பொருந்திய கேள்வியில் வல்லார்கள் வரும்போதெல்லாம், மதுரையம்பதிக்கு வரும்போதெல்லாம் அவர்களிடம் பதி பசு பாச லட்சணங்களை உணர்ந்து அவர்களிடம் சென்று பார்க்கும் தோறும் கலந்து பேசி விவாதம் செய்து அளவளாவுவார் திருவாதவூரடிகள் பெருமான் என்று இவ்வாதவூர் மறையவர் இன்ப வீடு எய்த துன்றும் ஆசையால் தொடக்குண்டு சுருதி ஆகம நூல் ஒன்று கேள்வியோர் வரும்தோறும் உணர்ந்தவர் இடை தாம் சென்று காண்தொறும் அளவலாய் தேர்குவார் ஆனார் என்பது ஸ்ரீ ParanjothiMunivar அமைக்கின்ற திருப்பாடல். இவ்வாதவூர் மறையவர், இந்த வாதவூரிலே அவதரித்த அந்தணாளர் இன்பம் வீடு எய்த துன்றும் ஆசையால் தொடக்குண்டு, அதாவது பேரின்ப வடிவாகிய பரகதியை அடைவதற்கு எல்லையின்றி எழுந்த ஆசையினால் கட்டுண்டு சுருதி ஆகமம் நூல் ஒன்று கேள்வியோர் வருந்தொறும் உணர்ந்து வேத ஆகம நூல்களில் பொருந்திய கேள்வியில் வல்லவர்கள் வரும்தோறும் அவர்கள் பால் பதி பசு பாச லட்சணங்களை உணர்ந்து அவர்களிடத்துச் சென்று அவர்களை பார்க்கும் தோறும் கலந்து அளவளாவுகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். இந்த திருப்பாடலில் ஸ்ருதி என்று சொல்வது வேதாந்தத்தை குறிக்கும், ஆகமம் என்று சொல்வது ஆகமாந்தமாகிய சித்தாந்தத்தை குறிக்கும். சிவானுபவத்தை அடைவதற்கு சாதனமாகிய ஞானம், அது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை என்று நான்கு.
இந்த நான்கிலே முதலிலே வரக்கூடிய சாதனம் அது கேட்டல் என்கின்ற ஸ்ரவணம். எனவே திரிபதார்த்த லட்சணமாகிய ஞானோபதேசத்தை கேட்டதால் இன்ப வீடு எய்துவதற்கு எல்லையில்லாத ஆசைப்பட்டார் திருவாதவூரடிகள் பெருமான். கேட்டல் ஞானம் சிந்தித்து தெளியும்படி ஞானத்தை அனுபூதியாக உணர்ந்தவர்கள் இருக்கின்றார்களா என்று மதுரையம்பதிக்கு வரும் சைவச் சான்றோர்கள் அனைவரிடமும் சென்று அளவலாவுகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். அவர்களிடம் திரிபதார்த்தங்களின் லட்சணங்களை விவாதம் செய்கின்றார். திரிபதார்த்தங்களிலே பதியின் உண்மை இத்தகையது, பசுவின் உண்மை இத்தகையது, பாசத்தின் உண்மை இந்த தன்மை உடையது என்று சிந்தித்து, பாசஞானம் என்பது அஞ்ஞானம், பசுஞானம் என்பது சுதந்திரஹீன ஞானம், பதிஞானம் ஒன்றுதான் உண்மை ஞானம் என்று தெளிந்த சைவ அறிஞர்களிடம் அவர்கள் பதிஞானம் பதியப் பெற்று அனுபூதிமான்களாக திகழ்ந்தால் அவரே நாம் தேடும் ஞானகுருபரன் என்று கண்டுகொள்வதற்காக இவ்வாறு விவாதம் செய்து அளவலாவுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இதனை திருவாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் மற்றொரு உதாகரணம் கொண்டு விளக்குகின்றார். மற்கட விலங்கு தன்னால் வளங்கெழு விழவின் மேவு நற்கனி கொள்ள வேண்டி நயந்து கல்லெறிவார் போல சர்க்குரு உளனோ என்று நாடுவார் தர்க்கமெல்லாம் சொற்கலை ஞான சைவர் தம்முடன் சொல்லலுற்றார் என்று அந்த இரண்டு திருப்பாடல்கள் தொடர்ந்து வருகின்ற திருப்பாடல்களிலே இது இரண்டாவது திருப்பாடல் என்று பார்க்கின்றோம். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், விழாமரம் இருக்கின்றது, அந்த விழாமரத்திலே விழாங்கனிகள் இருக்கின்றன, அந்த விழாமரத்திலே குரங்குகளும் இருக்கின்றன. விழாமரத்தின் கனிகள் வேண்டும் என்று ஒருவர் நினைக்கின்றார். ஆனால் நேரடியாக அந்த விழாமர கனிகளை எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரம் அந்த மரத்திலே குரங்குகள் இருக்கின்றன. எனவே இவர் என்ன செய்கின்றார் என்றால், குரங்குகளை நோக்கி கல் எறிவது போல விளாங்கனியை நோக்கி கல் எறிந்து, அப்படி எறிந்த காரணத்தினால் விளாங்கனி விழுந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு விளாங்கனிதான் உண்மை நோக்கம் என்றாலும் வெளிப்படையாக அதை செய்யாமல் குரங்குகளை நோக்கி கல் எறிவது போல எறிந்து விளாங்கனியை பெறுவதற்கு முயல்வது போல திருவாதவூரடிகள் பெருமான் மதுரையம்பதிக்கு வருகின்ற சைவ அறிஞர்களிடம் சைவ சித்தாந்தம் கூறுகின்ற பதிபசு பாச முப்பொருளின் இயல்புகளை உண்மைகளை விவாதிப்பது போல அவர்களுள்ளே ஞான குருபரன் இருக்கின்றாரா என்ற தேடலுடன் அத்தகைய கலந்துரையாடல்களை அளவலாவுகளை செய்து வருகின்றார். எனவே விளாம் மரத்தில் உள்ள நல்ல பழங்களை கவர்வதற்காக உள்ளத்திலே விரும்பி அந்த விழா மரத்திலே இருக்கும் குரங்கு அதன்மேல் கல் எறிந்து அதன் மூலம் பழங்களை உதிர்க்கும் ஒருவர் போல திருவாதவூரடிகள் பெருமான் சத்காரியவாத குரு உண்டோ என்று ஆராய்பவராகி தர்க்கங்களையெல்லாம் இலக்கணம், அதாவது வியாக்கரணம் முதலான நூல்களில் வல்ல ஞானாசிரியர்களோடு பேசுகின்றார். சத்காரியவாதம் என்பது சைவ சித்தாந்தம் கொள்கின்ற வாதம். உள்ள பொருளிலிருந்து உள்ள காரணத்திலிருந்து காரியம் தோன்றும் என்று வாதிப்பது சத்காரியவாதம். இதனுடைய விரிவை இனி வருகின்ற சமயத்திலே ஏதாவது ஒரு இடத்திலே விரிவாக சிந்திப்போம். மேலும் கடவுள் மாமுனிவர் அடுத்த திருப்பாடலை அமைக்கின்றார். வளங்கெழு புவியின் உள்ள வாவியும் காவுமோடி விளங்கிசை வண்டு தன் தேன் மிகு மலர் தேடுமா போல் உளங்கொள நிமலன் நன்னூல் ஓதினர் உண்மையெல்லாம் அளந்தறி உணர்ந்த நீரர் யாவர் என்று ஆயுநாளில் என்பது அடுத்த திருப்பாடல். நல்ல இசையினை உடைய வண்டு வளம் பொருந்திய இந்த பூமியிலே இருக்கின்ற தடாகங்களிலும் சோலைகளிலும் மிக விரைவாகச் சென்று குளிர்ச்சியான தேன்மிக்க பூவை தேடுவது போல மனம் கொள்வதற்காக, அறிவு கொள்வதற்காக நல்ல சிவாகமங்களை ஓதி உணர்ந்த திருவாதவூரடிகள் அந்த சிவாகமங்களிலே இருக்கின்ற மெய்ப்பொருள்களையெல்லாம் அளவை செய்து அனுபூதியிலும் வைத்து அறிந்த ஞானாசிரியர் யாவரோ என்று ஆராய்கின்றார். இதிலே ஒரு முக்கியமான சொற்றொடர் உளம் கொள நல் நிமலன் நூல் ஓதினர் என்பது. நல் நிமலன் நூல் என்பது நிமலன் நிர்மலனாகிய சிவபெருமான் அருளிய சிவாகமங்கள். அதனை ஓதி உணர்ந்தவர் திருவாதவூரடிகள். எப்படி என்றால் உளம் கொள, உள்ளம் கொள்ளும்படி என்றால் மூன்று பிரமாணங்களிலே ஸ்ருதி பிரமாணம், யுக்தி பிரமாணம், அனுபவ பிரமாணம் என்ற மூன்றிலே யுக்தியும் ஒரு பிரமாணம். அதனை இங்கே குறிப்பதற்காக உளங்கொள என்று திருவாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். ஸ்ருதி பிரமாணம் என்பது ஆகம பிரமாணம் அல்லது சப்த பிரமாணம். அந்த ஸ்ருதி பிரமாணத்தை யுக்தி பிரமாணத்தோடும் அனுபவ பிரமாணத்தோடும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வருகின்ற சைவ அறிஞர்களிடம் சிவாகம பொருள் காணப்பட்டாலும் அந்த சைவ அறிஞர்கள் நூலறிவு மட்டும் கொண்டிருந்தால் போதாது, ஆராய்ச்சி அறிவு மட்டும் கொண்டிருந்தால் போதாது, அனுபூதியும் பெற்றிருக்க வேண்டும். சிவாகமங்களின் பொருளை ஆராய்ச்சி அறிவாலும் அனுபூதியிலும் ஒருங்கே வைத்து உணர்ந்த பரமஞானாச்சாரியார் ஒருவரை திருவாதவூரடிகள் பெருமான் தேடினார் என்பது இதனுடைய அர்த்தம்.
இனி திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீ ParanjothiMunivar அடுத்த திருப்பாடலை அருளுகின்றார். எண்ணிலார் இடத்து அளந்து அளந்து அறிபொருள் எல்லாம் உண்ணும் நீர் விடாய்க்கு உவரி நீர் உண்டவர் ஒப்ப அண்ணலார் ஆகமத்து அமைவுறாது அரசனுக்கு உயிரும் கண்ணுமாய் அமைச்சுரிமையும் கைவிடாது இயல்வார் என்பது அடுத்த திருப்பாடல். பெருமை வாய்ந்த திருவாதவூர் அடிகள் பெருமான் இப்படி எண்ணற்றவர்களிடம், எண்ணற்ற சைவ அறிஞர்களிடம் இவ்வாறு ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கின்றார். அவர்கள் அனுபூதிமான்களாகவும் இருக்கின்றார்களா, பரமஞானாச்சாரியார்களாக இருக்கின்றார்களா என்று ஆராய்ந்து பார்க்கின்றார். அப்படியெல்லாம் முயற்சி செய்கின்ற திருவாதவூரடிகள் பெருமான் எந்த நிலைமையில் இருந்தார் என்றால், நல்ல தாகம் எடுத்த ஒருவர் தாகம் தவிர்ப்பதற்காக, தாகத்தை தணித்து கொள்வதற்காக கடல் நீர், அதாவது உப்பு நீரை பருகி தாகம் தணிக்க முயன்றாலும் அந்த தாகம் தணியாதது போல எத்தனையோ சைவ அறிஞர்களிடம் விவாதித்தும் அனுபூதிமானான ஒரு பரமஞானாச்சாரியாரை கண்டு கொள்ள முடியாமல் தவித்தார் திருவாதவூரடிகள் பெருமான். எண்ணிலார் இடத்து அளந்து அளந்து அறிபொருள் எல்லாம் என்று பாடலிலே வருகின்றது. பலரிடம் கேட்பது என்பது இங்கே தனித்தனியாக ஒவ்வொருவரிடமும் திருவாதவூரடிகள் கேட்டு உணர்ந்தார் என்று பொருள்படுகின்றது. அப்படி இருக்கின்ற அதே நிலைமையிலே அரிமர்த்தன பாண்டியனாருக்கு உயிர் போலவும் கண் போலவும் இருந்து அமைச்சியல் உரிமையையும் கைவிடாமல் தாம் கொண்ட ஒழுக்கத்திலே வலுவாது இருந்து வருகின்றார். அந்த அரிமர்த்தன பாண்டியனுக்கு உயிர் போலவும் கண் போலவும் நின்று திருவாதவூரடிகள் பெருமான் அமைச்சு தொழிலை செய்து வருகின்றார். போக நுகர்ச்சிக்கு வேண்டியது உயிர், தீய வழியிலிருந்து விலக்குவதற்கு வேண்டியது கண். அதுபோன்று அரசன் அந்த அரிமர்த்தன பாண்டியன் எல்லா போகங்களையும் நுகர்வதற்கு அரிமர்த்தன பாண்டியர் நல்ல ஒழுக்கத்தில் நடப்பதற்கும் கருவியாக இருந்தார் திருவாதவூரடிகள் பெருமான் என்பது விளங்க அரசனுக்கு உயிரும் கண்ணுமாய் விளங்கி வருகின்றார் என்று பாடலிலே அமைகின்றது. பதிஞானம் அடைந்தவர்கள் எந்த தொழில் செய்தாலும் தமது நிலையில் குலையமாட்டார்கள் என்பது சாஸ்திரம் கூறுகின்ற உண்மை. நாடுகளில் புக்கு உழன்றும் காடுகளில் சரித்தும் நாகமுழை புக்கிருந்தும் தாகமுதல் தவிர்ந்தும் நீடு பலகாலம் கணித்தராய் இருந்தும் நின்மல ஞானத்தை இல்லார் நிகழ்ந்திடுவர் பிறப்பில் ஏடுதரு மலர்குழலார் முலைத்தலைக்கே இடைக்கே எரிவெளியின் படுகடைக்கே கிடந்தும் இறைஞானம் கூடும் அவர் கூடறிய வீடும் கூடி குஞ்சித்த சேவடியும் கும்பிட்டே இருப்பார் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இதன் கருத்து என்னவென்றால், நிர்மலமான இறைப்பணியில் நிற்றலாகிய மெய்த்தொண்டு செய்யும் ஞானம் இல்லாதவர்கள் புண்ணிய தேசங்களுக்குச் சென்று புண்ணிய ஸ்தலங்களை தரிசித்தும் புண்ணிய தீர்த்தம் ஆடினாலும் வனத்திலே சென்று கந்த மூல பலாதிகளை உண்டு மலை குகையில் யோகத்தில் இருந்தாலும் அவ்விதமான யோக பயிற்சியால் பசிதாக வேட்கைகளை ஒழித்திருந்தாலும் அதனால் நெடுங்காலம் மரணமில்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் பிறப்புக்கு உட்படுவார்கள். அப்படி இல்லாமல் அரண் பணியில் சிவபெருமானின் திருவடியின் ஏகனாகி இறைபணியாகிய அரண்பணியில் நிற்றலாகிய ஞானத்தை பெற்றவர்கள் மங்கையரோடு தோய்ந்திருந்தாலும் இறைவனின் சிவந்த குஞ்சித பாதத்திலே அடங்கி நிற்பார்கள். இதே கருத்தின் தொடர்ச்சியை அடுத்த திருப்பாடலிலும் வைத்து அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். கள்ளக்காதலனிடத்து அன்பு கலந்து வைத்தொழுகும் உள்ளக்காரிகை மடன் போல் உம்பரை காப்பான் பள்ளக்காரி உண்டு அவனிடத்து உள்ளன்பு பதிந்து கொள்ள காவலன் இடைப்புற தொழிலும் உட்கொண்டார். தேவர்களை காப்பதற்காக கடலில் தோன்றிய விஷத்தை உண்ட பெருமானாரிடத்தில் தலையன்பு உள்ளே பதிந்து கிடக்க திருவாதவூரடிகள் பெருமான் அதே நேரத்தில் அரிமர்தன பாண்டியனிடத்தில் அமைச்சியலாகிய புறத்தொழிலையும் சிறிதும் வழுவாமல் செய்து வருகின்றார் என்று இந்த பாடலிலும் அதன் தொடர்ச்சியான கருத்து அமைகின்றது. அன்பு தலையன்பு, இடையன்பு, கடையன்பு என்று மூன்று வகைப்படும். தலையன்பு என்பது தலைவி தலைவனினுடைய பெயர், குணம் இவற்றை கேட்டபோதே தன் வசம் இழத்தல். இடையன்பு என்பது தன் தலைவனின் பெயர், குணம் இவற்றை கேட்டவண்ணம் கேட்டபடியே நேரில் கண்டபோது தன் வசம் அழிதல், அது இடையன்பு. கடையன்பு என்பது தலைவனிடம் கூடினபோது தன் வசம் இழத்தல். இதிலே தலையன்பு என்பது தைல தாரை போல இடைவிடாமல் முருகி எழுகின்ற தலையன்பு. அப்படி சிவபெருமானின் திருவடியிலே முருகி எழுகின்ற தலையன்பு, அந்த அன்பு கலந்து உள்ளன்பு பதிந்து தன் வசம் இழந்து பரவசப்பட்டு ஒழுகும் பெண் போல திருவாதவூரடிகள் பெருமானின் நிலைமை. ஆனால் அதே நேரம் அரிமர்தன பாண்டியனிடம் அமைச்சுத் தொழிலும் சிறிதும் வழுவாமல் செய்து வருகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். இதற்கு மற்றொரு உதாகரணமும் அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். ஒரு நாட்டில் ஒரு குடிமகன், ஒரு சாதாரண மனிதன், அவன் என்ன செய்வான் என்றால் அரசனினுடைய ஆணைக்கு அடங்கி நடப்பான்.
அரசனினுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட அதிகாரிகளிடமும் அடங்கி நடப்பான். ஏனென்றால் ஒரு தவறு செய்தால், ஒரு பிழை செய்துவிட்டால் அரசனின் ஆணை வழி நடக்கின்ற அதிகாரிகளின் வசப்பட்டு இந்த அதிகாரிகள் இழுத்த வழியெல்லாம் செல்ல வேண்டும். அப்படி பரதந்திரராய் செல்ல நேரிடும் என்று உணர்ந்த மனிதர்கள் அரசனின் ஆணைக்கு கட்டுப்பட்டும் அரசனின் ஆணையை அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டும் நடப்பார்கள். ஏனென்றால் தவறு செய்துவிட்டால் அதிகாரிகளுக்கு பரதந்திரிகளாகி அவர்கள் இழுத்த வழியெல்லாம் செல்ல வேண்டுமே என்று அச்சப்பட்டு, அதே மனிதர் அந்த அதிகாரிகளுக்கு தலைவனாக இருக்கின்ற அரசனிடம் சென்று அரசனின் ஆணை வழியே நின்று அதோடு நாட்டிலே பல மக்களுக்கும் அரசனின் ஆணையை எடுத்துச் சொல்லி நாடு நலமாக இருப்பதற்கு பெரும் முயற்சிகளை ஒரு தனி மனிதன் மேற்கொண்டார் என்றால், அதன் காரணமாக அந்த தனி மனிதன் அரசனிடம் நேரே சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று அரசனிடமிருந்து அதிகாரத்தையும் பெற்று இதுவரை தனக்கு மேலே இருந்த அதிகாரிகளை தனக்கு கீழே தனக்கு பணி செய்யும்படி அரசனின் ஆணை மூலம் மேலதிகாரியாக உயரதிகாரியாக ஆகிவிடவும் கூடும். அப்படி ஆகிவிட்டால் அதுவரை தாம் யாருக்கு அடங்கி நின்று நடந்தோமோ அவர்களை தனது ஆணையின் வழி நடத்தக்கூடிய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வார் அந்த தனி மனிதர். எப்போது என்றால் அரசனின் ஆணையை, அரசனின் நோக்கத்தை இவராக முன்னின்று நடத்தி நாட்டு மக்களுக்கு பெரும் நன்மை செய்தார் என்றால். இது ஒரு உதாகரணம். இந்த உதாகரணத்தினால் காட்டப்படும் பொருள் என்ன என்றால், சாதாரண மனிதர்கள், மானுடர்கள் வினை வசப்பட்டவர்கள். இந்த வினை அது முதல்வனின் ஆணையின் வழி நிற்கும். முதல்வனின் ஆணையின் வழியேதான் இந்திரியங்களும் நடக்கும். எனவே ஒரு ஆன்மா வினை வசப்பட்டு விட்டால் அந்த ஆன்மா முதல்வனின் ஆணையின் வழி நிற்கும். இந்திரியங்கள் இழுத்த வழியெல்லாம் இந்திரியங்களுக்கு அடங்கி பரதந்திரப்பட்டு அலைப்புண்டு செல்லும் ஒரு ஆன்மா வினைவசப்பட்ட ஆன்மா. இப்படி நாம் இந்திரியங்களின் வசப்பட்டு பரதந்திரராய் இருக்கின்றோமே என்பதை உணர்ந்த ஒரு ஆன்மா இந்த இந்திரியங்களை நிகிரகம் செய்ய வேண்டும் என்றால், இந்த இந்திரியங்களை பாசக்கருவிகளை அடக்க வேண்டும் என்றால் தன்னால் சுதந்திரமாக இந்த பாசக்கருவிகளை அடக்க முடியாது. ஏனென்றால் இந்த பாசக்கருவிகளை செலுத்துபவர் இறைவன். எனவே அந்த இறைவனிடம் நாம் அடங்கிவிட்டால் அந்த இறைவனுக்கு வியாபியமாக இருக்கின்ற பாசக்கருவிகள் நமக்கு அடங்கிவிடும் என்று உணர்ந்து அந்த முதல்வனாரின் இறைவனாரின் திருவருள் வழியே நின்று இறைபணியில் நின்று ஒரு ஆன்மா ஒழுகும் என்றால் அதுவரை தம்மை அலைக்கழித்த இந்திரியங்களை இந்திரியங்களின் ஆணை வழியே இதுவரை செயல்பட்டு வந்த ஆன்மா முதல்வனாரின் திருவருளிலே நின்று அவர் திருவடியிலே அடங்கி வியாபியமான காரணத்தினால் இந்த இந்திரியங்களை தங்களது ஆணையின் வழியே நிற்பிக்கச் செய்யும் ஆற்றலை இறைவனது திருவருளினாலே பெற்றுக்கொள்வார்கள். அதுபோல இங்கே திருவாதவூரடிகள் பெருமான் தம் ஆன்ம அறிவு முழுவதும் சிவ அன்பே தோய்ந்து நிற்கின்ற பெருமான் நம் வாதவூர் அடிகள் பெருமான், திருவாதவூர் அடிகள் பெருமான். அப்படி இறைவனோடு ஏகனாகி இறைபணி நிற்கின்ற திருவாதவூர் அடிகள் பெருமான் அமைச்சுத் தொழிலை செய்தாலும் சாதாரண மனிதர்களுக்கு வருகின்ற ஆகாமியம் அவருக்கு ஏறாது என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.